தமிழ் மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. CUDDALORE மாவட்டம் பாதிரிக்குப்பம் மாதர் நல தொண்டு நிறுவனம் புதிய பாதை மதுபோதை மறுவாழ்வு மையம் மற்றும் CUDDALORE மாவட்ட சமூக குழந்தை பாதுகாப்பு நிறுவனமும் இணைந்து நடத்திய மதுபோதை விழிப்புணர்வு பற்றி CUDDALORE செம்மண்டலம் மதுபோதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட சமூக குழந்தை பாதுகாப்பு அலகு சித்ராபதி மற்றும் காளிதாஸ் அவர்களும் நமது MNTN நிறுவனம் LN doctor P Rajendran அவர்களும் மற்றும் RS Srimathi Rajendran அவர்களும் பங்கு கொண்டு போதை விழிப்புணர்வை புதுவை பொம்மலாட்ட குழுவின் மூலமாக பொம்மலாட்டம் நிகழ்ச்சி மூலம் மாணவர்களுக்கு போதை விழிப்புணர்வு நடத்தப்பட்டது. இதில் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் துணை இயக்குனர் ஆர் பரமசிவம் தொடங்கி வைத்தார். இதில் 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த பொம்மலாட்டத்தில் கலந்து கொண்டு போதை விழிப்புணர்வு மூலம் பயன்பெற்றனர்.
என் மச்சான பாத்தீங்களா? இந்த கல்வி நிறுவனத்திலே வந்தார சொல்லு, நீ பார்த்தா சொல்லு, வந்தார காணலையே, அவர் வந்தார காணலையே.
ஏய், முனியம்மா, நானே பாட்டு.
டெய்லி இப்படி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வர வாழ்க்கையில நிம்மதியே இல்லை மாமா.
ஏய், உன் அப்பா.